J K YouTube.
Gokulabala குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ.
அன்பு நிறைந்த பெரியோர்களே, பக்த கோடிகளே, ஒடுக்கத்தூர் அடுத்து பெரியூர் கிராமத்தில் ஸ்ரீ அகிலாண்டா பெருமாள் அகிலாண்ட நாயகி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, நேரம் ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பெரியூர் கிராமத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் பக்த கோடிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள்.
கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ.
அன்பு நிறைந்த பெரியோர்களே, பக்த கோடிகளே, ஒடுக்கத்தூர் அடுத்து பெரியூர் கிராமத்தில் ஸ்ரீ அகிலாண்டா பெருமாள் அகிலாண்ட நாயகி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, நேரம் ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பெரியூர் கிராமத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் பக்த கோடிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள்.